ஹாய், அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் இனிய வணக்கங்கள். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நான் 100 நாள் வேலைக்காக போயிருந்தேன். பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து ஒரு 2-3 நாளாகவே வந்து தொடர்ந்து நல்ல மழை. நைட்டு ஒரு 11 மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் வந்து 6-7 மணி வரைக்குமே வந்து நல்ல மழை. மழை பெஞ்சிருந்தால ஏரிலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நிறையா ஏரியில் ரொம்பிடுச்சு தண்ணி. நான் கூட ஒரு ஃபோட்டோ பிடிக்கலான்னு பார்த்தேன். எல்லோரும் வீட்டுக்கு கிளம்புனாங்க, நானும் வந்துட்டேன். ஏரி ஃபுல்லாக தண்ணி நிறையவே ரொம்பி இருந்துச்சு. நாங்கள் வேலை செஞ்ச இடம் ஃபுல்லாகவே. அதுலேருந்து மண் வந்து வெட்டி எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பி போயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாருமே நம்ம ஊர்லேருந்து ஏரிக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குங்க தூரம். அங்கேருந்து காலையிலே எல்லோரும் கிளம்பி நடந்து அங்கேருந்து நாங்கள் ஏரிக்கு போனதுக்கப்புறம் தான் தண்ணி இருக்குது, வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எல்லோரும் அங்கேருந்து நடந்து வர வேண்டியதாக ஆகிடுச்சு. வர வழியில் பார்த்திங்கன்னா நாங்கள் ஏரியை விட்டு ரோட்டுக்கு வந்த உடனே மாட்டு வண்டி வந்துடுச்சு. அந்த மாட்டு வண்டியில் 2 மாட்டு வண்டி வந்துச்சு. அதில் 2 மாட்டு வண்டியில் கொஞ்சம் பேர் வந்துட்டோம். மீதி பேர் பார்த்திங்கன்னா நடந்தே தான் வீட்டுக்கு வந்தாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் தான் காயுதுங்க. இன்றைக்கும் கண்டிப்பாக மழை வரும் பழகுது. 2 தம்பி ஸ்கூல் போயிட்டாங்க. சின்ன தம்பி நதீஷ் வந்து காலைல நான் வேலைக்கு போகும்போது அம்மா வீட்டில் விட்டு வந்தாங்க மாமா. நான் திரும்ப அவர் வந்து இட்டுன்னு வரதுக்காக போகல. ஏன்னா 2 நாளில் மழை பெஞ்சுது. அது இல்லாமல் நான் வேலைக்கு போகணுன்றதுக்காக துணி வந்து துவைக்கவே இல்லை வீட்டில். சரி, நான் துணிலாம் துவைச்சி காய வச்சுட்டு போய் தம்பி கூட்டின்னு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்டே சொல்லிட்டேன். அவர் இட்டுன்னு வந்தால் துணி துவைக்க விட மாட்டார், தண்ணியில் வந்து ஆட்டம் போடுவார் அவர். பாருங்க, துணியை வந்து நான் ஊற வச்சுட்டேன். துணி ஊற வச்சுட்டேன். பைப்பில் தண்ணி வரல, ஆனாலும் தண்ணி வந்து நான் பிடிச்சி தான் வச்சுருக்கேன். குண்டா அண்ணன் குண்டா, அப்புறம் பாத்ரூமில் வந்து தொட்டிலாம் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். பைப்பில் தண்ணி வரல. துணியெலாம் நம்ம துவைச்சி மெத்தையில் எடுத்துன்னு போய் காய வச்சுட்டு தான் போய் சின்ன குட்டியை தூக்கிட்டுன்னு வரணும் வீட்டுக்கு. நதீஷ் குட்டியை வீட்டுக்கு இட்டுன்னு வரணும்.
கண்ணுமா போட்டான்னு தான் வந்தது. நம்ம
எங்கே உக்காருது?
கார்த்தி மாசத்துல பெய்யாது. கார்த்தி மாசம் மழை பெய்யாது.
கார்த்தி மாசம் பெய்யா பெய்யாது. அதுலயும் புல்லா தான் நிக்குது வண்டியா.
ஏறிட்டாங்க,
நடந்து போறாங்க.